என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோவான் அதிகாரம் 8 இறை வார்த்தை 12. உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர்தான் இந்த உலகின் ஒளியாக இருக்கின்றார். மற்ற எல்லா ஒளியுமே நிரந்தரமற்ற ஒரு ஒளியாக இருக்கின்றது. இறைவனுடைய ஒளி நம்மிடத்தில் வரும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய இருளான காரியங்கள் மறைந்து விடுகின்றது. நம்முடைய வாழ்வு வளமாகுகின்றது. ஆண்டவருடைய ஒளிதான் நிறைவான ஒளி, ஜீவ ஒளி, வாழ்வளிக்கக்கூடிய ஒளி. இதோ இந்த நாட்களில் நிறைய கரடு முரடான பாதைகளிலும் எதிர்ப்புகள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கிறிஸ்துவின் ஒளி நம்மிடத்தில் வரும்போது கரடு முரடான பாதையாக இருந்தாலும் எதிர்ப்புகள் நிறைந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இறை ஒளி நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கின்றது. இறைவனுடைய ஒளியை பெற்றவர்களாய் இருளை எதிர்த்து நிற்போம். இறை ஒளி நம்மை நிறைவான பாதையில் வழிநடத்தும். ஆமேன். God bless you.